இப்போ பேக்கில் போட்டிருக்கோம். பேக்கில் வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக எல்லாமே வந்து பேக்கில் டிசைன் பண்ணி எல்லாமே போட்டிருக்கோம். அது மாதிரி கழுத்துக்கும் அதே மாதிரி போட்டிருக்கோம். அது மாதிரி நாட்டு நாட்டுக்கும் ரவுண்ட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ கைக்கு காட்டுறேன். கை டிசைன் ரெண்டு கையும் பார்த்துட்டீங்க. கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ண. பேக்கில் போட்டிருக்கோம். பேக்கில் முதல்ல ஃபுல்லாக புட்டா விட்ருக்கோம். பேக் டிசைனு. இப்போ கழுத்து டிசைன், கழுத்து டிசைன் எல்லாம் அழகாக போட்டிருக்கோம். ஃப்ரண்ட் இப்போ கை காட்ட போகிறேன். கையில் வந்து பார்ட்ரு, இது ஒரு கை, இது ரெண்டாவது கை. இதே மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணி உங்களுக்கும் போட்டு தரோம். இப்போ இன்னொரு ஆரி ஒர்க் போட்டு வந்திருக்கோம். பேக்கில் பார்த்தீங்கன்னா டிசைன் பெண்டு டிசைன் பண்ணி போட்டிருக்கோம் அழகாக. ஆரி ஒர்க் பேக்கு ஃப்ரண்ட்டு. இப்போ லேட்டஸ்ட்டு மாடல். இந்த மாதிரி கையில் பார்த்தீங்கன்னா கையிலையும் அதே மாதிரி போட்டிருக்கோம். ரெண்டு கையிலையும் போட்டிருக்கோம், ஃப்ரண்டில் போட்டிருக்கோம், பேக்கில் போட்டிருக்கோம். பேக்கில் போட்டிருக்கோம். பேக்கில் வந்து நாட்டு எல்லாம் வச்சுருக்கோம். பேக் டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து, பேக்கில் வந்து புட்டா எல்லாம் போட்டிருக்கோம். இது கை, ரெண்டு கை, இது ஒரு கை, இது ஒரு கை, ரெண்டு கை போட்டிருக்கோம். ரெண்டாவது ஆரி ஒர்க்கு கொஞ்சம் நேரம் தைக்காத. பேக் கட்டியிருக்கோம், ஃப்ரண்ட்டு பண்ணியிருக்கோம், நாட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கோம். கை இதுவும் ஒரு ஆரி ஒர்க்கு. ஆரி ஒர்க் வந்து கல்யாண ஜாக்கெட்டு, இதுலேயும் வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம். ரெண்டு கைக்கு பண்ணியிருக்கோம், பேக்கு பண்ணியிருக்கோம், ஃப்ரண்ட்டு பண்ணியிருக்கோம், நாட்டு பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணுங்க.
பேக்கு ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம், கழுத்து பண்ணியிருக்கோம். இப்போ கை கை வந்து ரெண்டு கை கிராண்டாக பண்ணியிருக்கோம். நாட்டுக்கு வந்து நாட்டுக்கு எல்லாமே பண்ணியிருக்கோம்.